வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதையை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் யாராவது நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஆதரவை எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். தனது முதல் திருமண வாழ்க்கையில் கணவனால் அவமானப்படுத்தப்பட்டு கைவிடப்பட்டவள் சுபா. தனது இரண்டாவது திருமண வாழ்க்கையில் கணவனின் மரியாதை கிடைக்கும் போது தன் உணர்வுகளை மதிக்கும் கணவன் கிடைத்து விட்டான் என்று அவள் மனதளவில் சந்தோஷம் கொள்கிறாள். எங்க அப்பாவை பார்க்கணும்னு நினைச்சு நான் கவலைப்படுறேன்னு தெரிஞ்சதும் எனக்காக இப்போ நீங்க எங்க அப்பாவை பார்க்க கூட்டிட்டு போறீங்கல்ல, என் உணர்வுகளை நீங்க மதிக்கிறீங்கல்ல, என் மனசை காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கல்ல, இதெல்லாம் எனக்கு ரொம்ப புதுசா இருக்குங்க. இதுக்கு முன்னாடி நான் தொடர்ந்து அவமானத்தை மட்டும்தான் சந்திச்சிருக்கேன். நீங்க என்னைய மதிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்றாள் சுபா. சுபா, பழசெல்லாம் நினைச்சு கவலைப்படக்கூடாது. இனிமே உன்னுடைய பழைய வாழ்க்கையையும் நீ வாழப்போற வாழ்க்கையும் ஒப்பிட்டு பார்க்கவே கூடாது. அது முடிஞ்சு போன விஷயம். அதை ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துடு. அதுக்கெல்லாம் உயிர் கொடுக்க கூடாது. இப்போ இது உன் வாழ்க்கை. இதை எப்படி சந்தோஷமா அனுபவிக்கணும்னு மட்டும் யோசி. நான் என்ன சொல்றேன்னு உனக்கு புரியுதா சுபா என்றான் சஞ்சய். புரியுதுங்க. இனிமே என்னோட பழைய வாழ்க்கையை பத்தி நான் நினைக்கவே போறதில்ல. ஆமா, கேட்க மறந்துட்டேன். காலையில சுஜிக்கிட்ட பேசுனீங்களா? ஏதோ பேசணும்னு சொன்னீங்களே என்றாள் சுபா. சாரி சுபா, அதை உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். பேசிட்டேன். இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா என்றான் சஞ்சய். சாரி சுபா, அதை உன்கிட்ட சொல்லவே மறந்துட்டேன் பாரு. பேசிட்டேன். இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா என்றான் சஞ்சய். ஆமா, உங்களுக்கு என்கிட்ட பேச நேரம் எங்கே இருந்துச்சு? சரி சொல்லுங்க, யார் சொல்லி பேசினாலாம்? உங்ககிட்ட ஏதாவது சொன்னாலா என்று சுபா கேட்க, இது எல்லாத்துக்கும் காரணம் ரோஜா தான். இது எல்லாத்துக்கும் காரணம் ரோஜா தான். நம்ம அன்னைக்கு நைட்டு பேசிட்டு இருந்தோமே, அது எல்லாத்தையுமே சுஜி கேட்டுட்டா. ரோஜா கிட்ட சொல்லியிருக்கா. ரோஜாவும் மனோஜும் வீட்டுக்கு வந்து பேசும்போது நானும் இந்த விவரம் எல்லாத்தையும் சொன்னேன். அதை கேட்டுட்டு போய் சுஜியை பார்த்து பேசியிருக்கா. அதுக்கப்புறம் தான் கல்யாணத்தை உடனே பண்ணணும்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ரோஜா பொண்ணுக்கு எவ்வளவு அக்கறை உன் மேல குழந்தை மேலன்னு எல்லாருக்கும் பார்த்து பார்த்து செய்கிறா. எல்லாரும் சந்தோஷமா ஒத்துமையா இருக்கணும்னு நினைக்கிறா. உண்மையிலேயே மனோஜ் கொடுத்து வச்சவன் தான் இப்படி ஒரு மனைவி கிடைக்க என்றான் சஞ்சய். ஆமாங்க, ரோஜாக்கா மாதிரி ஒருத்தங்களை பார்க்கவே முடியாது. அவங்க எவ்வளவு பெரிய உயரத்துல இருந்தாலும் எல்லாரையும் தனக்கு சமமா நடத்துறாங்க. அந்த மனசு யாருக்கு வரும்? உங்க கூட என்னைய சேர்த்து வச்சதும் ரோஜாக்கா தான். ஒன்னொன்னும் பார்த்து பார்த்து செஞ்சாங்க. இன்னும் 4 நாள்ல பண்ண வேண்டிய கல்யாணத்தை இன்னைக்கே முடிச்சு வச்சது அவங்க தான். அவங்க மட்டும் இல்லைங்க, அவங்கள சுத்தி இருக்கிற அவங்க குடும்பமும் அவங்க ஃப்ரெண்ட் ராஜி அக்கா எல்லாருமே ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க.
என்ன ஒன்று, ரோஜா அக்காவோட நல்ல மனசுக்கு கடவுள் சீக்கிரமே அவங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை கொடுக்கணும். அக்கா மனசுக்குள்ள அம்மாவாகணும்னு அவ்வளவு ஆசை இருக்கு. ஆனால் என்னன்னு தெரியல, அது மட்டும் தள்ளி தள்ளி போகுது. அது ஒன்று தாங்க அவங்க எல்லாருக்குமே கவலை. அது மட்டும் நடந்துடுச்சுன்னு வைங்களேன், அவங்க வீடே திருவிழா கோலமாக தான் இருக்கும். கடவுள்கிட்ட நம்மளும் வேண்டிக்குவோம் அவங்க சீக்கிரமா அம்மா ஆயிடணும்னு என்றாள் சுபா. ஏன் சுபா, அம்மாவாகிறதுல அவ்வளவு சந்தோஷமா பெண்களுக்கு என்று சஞ்சய் கேட்க, இது என்ன கேள்வி, நல்லா கேட்டீங்க போங்க. ஒவ்வொரு பொண்ணும் இந்த ஜென்மம் எடுக்கிறதே தாய்மைங்கிற வரத்தை அடையத்தானே. அது எவ்வளவு பெரிய வரம் தெரியுமா? எல்லாருக்குமே அது கிடைச்சிருமா? என்கிட்ட போய் இந்த கேள்வியை கேட்குறீங்க? தாய்மைங்கிற ஒரு வார்த்தையில தானே என் வாழ்க்கையே தலைகீழ மாறிடுச்சு என்று சுபா சொல்ல, இப்போதானே சொன்னேன் சுபா, பழைய வாழ்க்கைய கனவு மாதிரி மறந்துட்டுன்னு என்றான் சஞ்சய். இல்லைங்க, எனக்கு அம்மாவாகணும்னு ஆசை இருக்கு, ஆனா நடக்குமான்னு தான் தெரியல என்றாள் அவள். அவளின் கை மேல் தன் கைகளை வைத்து ஆறுதல் சொல்வது போல், கண்டிப்பா நடக்கும் என்று அவளை பார்த்து சிரித்து கண்ணடித்தான். சஞ்சயின் வார்த்தைகள் அவள் மனதில் ஆசையை தூண்டியது, இதமாகவும் இருந்தது. அவள் மறுபடியும் அவன் தோள் மீது சாய்ந்து கொண்டாள். ஒரு வழியாக சஞ்சய் சுபா வீட்டின் முன்னே போய் காரை நிறுத்தினான். அங்கு கதவு பூட்டியிருந்தது, மருதுவும் இல்லை. என்ன சுபா, உங்க அப்பா வீட்டுல இல்ல போல, எங்கே போயிருப்பாரு என்றான் சஞ்சய். தெரியலங்க, ஒருவேளை ரோஜாக்கா வீட்டில் இருப்பாரோ என்று இரண்டு பேரும் அங்கே சென்றனர். வெளியில் நின்று குரல் கொடுத்தான் சஞ்சய், மனோஜ் என்று. யாரது இந்த நேரத்துல மனோஜை தானே கூப்பிடுறது என்று எட்டி பார்த்தாள் ரோஜா. அங்கே நின்று கொண்டிருந்தார்கள் சஞ்சயும் சுபாவும். அடடடடே, வாங்க வாங்க புது பொண்ணு மாப்பிள்ளை, என்ன திடீர்னு சர்ப்ரைஸா வந்திருக்கீங்க? ஃபோன் பண்ணவே இல்லை. ஐயோ, வெளியிலேயே நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன், உங்களை பார்த்தது எனக்கு ஒண்ணுமே புரியல. சரி சரி உள்ள வாங்க என்று அவர்களை ஆறாவாரமாக அழைத்து கொண்டு போய் உள்ளே சோபாவில் அமர வைத்தாள். என்ன சாப்பிடுறீங்க? இது லஞ்ச் டைம் தான், வாங்க சாப்பிடலாம் என்றாள் ரோஜா. இல்ல இல்லக்கா, வீட்டுல எல்லாம் சமைச்சுதான் இருக்கு. இவரும் நானும் ஸ்கூலுக்கு சுஜிக்கு சாப்பாடு கொடுக்க வந்தோமா, அப்படியே எங்க அப்பாவை பார்க்க கூட்டிட்டு வந்துட்டாரு. வீட்டுக்கு போன அப்பா இல்ல, அதான் இங்க வந்தோம் என்றாள் சுபா. மருதப்பாவும் மாமாவும் இப்போதான் வெளியில போயிட்டு வரேன்னு போயிருக்காங்க, இப்போ வந்துருவாங்க. இதுவும் உன் வீடு தானே சுபா, சாப்பிடுற நேரம் தான் இது, நல்லா தான் சமைச்சிருக்கேன், வா சாப்பிடலாம், அண்ணா வாங்க என்றாள் ரோஜா. இல்லம்மா, அப்புறம் சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றான் சஞ்சய். சரி சரி, எப்படி போயிட்டு இருக்கு கல்யாண வாழ்க்கை என்றாள் ரோஜா. எல்லாம் உங்க ஆசீர்வாதத்துல நல்லபடியா போய்கிட்டு இருக்குக்கா என்றாள் சுபா.
என்னது, என்ன சுபா சொல்ற? என்னோட ஆசீர்வாதத்திலையா? என்ன என்னைய வயசானவளாக்க பாக்குறியா என்றாள் சிரித்து கொண்டே ரோஜா. ஐயோ அக்கா, நான் அப்படி சொல்லல. வயசானவங்க தான் வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணுமா என்ன? மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுக்கு நல்ல மனசு இருந்தாலே போதுங்கா. அந்த மனசு உங்களுக்கு இருக்கு என்றாள் சுபா. போதும் சுபா, நீ என்னை புகழ்ந்தது. இருங்க, ஏதாவது ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டாள் ரோஜா. என்னங்க, எங்கேயோ போகணும்னு சொன்னீங்களே என்றாள் சுபா. ஆமா சுபா, வெளியில கொஞ்சம் போக வேண்டிய வேலை இருக்கு. ஒரு 1 hour வேலை தான். அதுக்கு முன்னாடி மாமாவை பார்த்துட்டு போலான்னு பார்த்தேன். சரி, அவர் வர டைம் ஆகும் போல. நான் ஜூஸ் குடிச்சிட்டு கிளம்புறேன், நீ பேசிக்கிட்டு நான் திரும்பி வரும்போது மாமாவை பார்த்துட்டு உன்னைய பிக்கப் பண்ணிக்கிறேன் என்றான் சஞ்சய். சரிங்க, என்னைய தனியா விட்டுட்டு போறீங்க, ரோஜாக்கா வேற கிண்டல் பண்ண போறாங்க என்று சுபா சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, இருந்து பேசிட்டு வா. அவங்களும் உன்கிட்ட ஏதாவது தனியாக பேசணும்னு நினைப்பாங்கல்ல, நான் எதுக்கு இங்கே? நீங்க ஃப்ரீயா பேசிட்டு இருங்க. அது மட்டும் இல்லை, இங்க மனோஜ் வேற இல்லை என்றான் சஞ்சய். ரோஜா ஜூசுடன் வந்தாள். என்னன்னா எழுந்து நிக்கிறீங்க, என்னாச்சு என்றாள் ரோஜா. இல்லம்மா, நான் அர்ஜென்டா வெளியில போகணும், போற வழியில சுபாவை விட்டுட்டு போகலான்னு தான் வந்தேன் என்றான் சஞ்சய். சரிங்கண்ணா, ஜூஸ் எடுத்துக்கோங்க. என்னண்ணா லஞ்ச் டைம்ல வந்து சாப்பிடாம போறீங்களே, அப்புறம் நாங்களும் உங்க வீட்டுக்கு வந்தா சாப்பிட மாட்டோம் பாத்துக்கோங்க என்றாள் ரோஜா. இல்ல ரோஜா, இதுவும் என் வீடு தான், எனக்கு வெளியில முக்கியமான வேலை இருக்கு. நீ சுபா கிட்ட கூட கேளு, ஃபோன் வந்துகிட்டே இருக்கு. நான் அர்ஜென்டா போகணும், அதனால தான். திடீர் கல்யாணங்கிறதுனால நான் ஒன்றும் லீவெல்லாம் சொல்லிக்கல. கல்யாணத்தை பத்தி யாருக்கும் இப்போ தெரிய வேணான்னு நினைச்சேன். லீவு சொல்லாததுனால தான் ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கு ஆஃபீஸ்ல இருந்து என்றான் சஞ்சய். புரியுதுண்ணா, உங்க சுச்சுவேஷன் புரியுது, நீங்க கிளம்புங்க என்றாள் ரோஜா. என்னம்மா மாமா எங்கே போயிருக்காங்க, வர லேட் ஆகுமா என்று சஞ்சய் கேட்க, தெரியலண்ணா, பக்கத்துல போயிட்டு வரேன்னு சொன்னாங்க, நான் எங்கேன்னு கூட கேட்டுக்கல. சமையல் வேலையா இருந்தேன், இன்னும் அவங்களும் சாப்பிடல, இப்போ வந்துருவாங்க, வேணும்னா இருந்து பார்த்துட்டு போங்க என்றாள் ரோஜா. இல்லம்மா, அவ்வளோ நேரம் டைம் இல்லை எனக்கு, நான் இப்போ கிளம்பினாதான் சரியா இருக்கும். நீ சுபாவை பார்த்துக்கோ, நான் திரும்பி வரும்போது மாமாவை பார்த்துட்டு அவளை கூட்டிட்டு போயிடுறேன் என்று சொல்லிவிட்டு சுபாவை அங்கேயே விட்டு விட்டு சென்றான் சஞ்சய். சுபா போயிட்டு வரேன் என்றான் அவன். சரிங்க என்று அவன் பின்னே சென்றாள் அவள். என்ன சுபா, ஏதாவது வேணுமா என்றான் அவன். இல்லைங்க, நீங்க தானே சொன்னீங்க போயிட்டு வரேன்னு சொன்னா உங்க பின்னாடியே கார் வரைக்கும் வந்து கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்கணும்னு, மறந்துட்டீங்களா என்றாள் சுபா. அவன் சிரித்து கொண்டே, ஏன் இங்க வந்து எனக்கு முத்தம் கொடுக்க போறியா என்றான் சஞ்சய்.
இங்க எப்படிங்க கொடுக்கறது? அக்கா நிக்கிறாங்கல்ல, அதெல்லாம் என்னால முடியாதுப்பா. ஆனா கார் வரைக்கும் கூட வரலாம்ல, அதான் வந்தேன் என்றாள் சுபா. உனக்கு என்னத்தை சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல சுபா. அதெல்லாம் நம்ம வீட்டிலடி, போற இடத்துல எல்லாம் இல்லை. நீ போய் ரோஜா கூட பேசிக்கிட்டு நான் கிளம்புறேன் என்றான் சஞ்சய். அப்படியா, அப்போ நான் போகவா என்றாள் சுபா. தாராளமா போங்க மகாராணி என்றவன் சிரித்து கொண்டே காரை எடுத்துக்கொண்டு சென்றுவிட சஞ்சயை வழி அனுப்பி வைத்துவிட்டு சுபா மறுபடியும் வீட்டிற்குள் வந்தாள். என்னடி உன் வீட்டுக்காரர் என்ன சொல்லிட்டு போறாரு? எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்? ஒருத்தர் மனச ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டீங்களா? கல்யாண வாழ்க்கை எந்த பிரச்சனையும் இல்லாம சுமூகமா போகுதா? நைட்டு சுஜி எதுவும் எழுந்திருச்சிட்டாளா என்ன என்றாள் ரோஜா. இல்லக்கா, அவ பாட்டி கூட தான் தூங்குனா. அதுக்கப்புறம் லேட்டா தான் எந்திரிச்சு வந்தா. என்ன அவர் நல்லா பாத்துக்கிறாரு. என்னை பத்தி நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்காருக்கா. அதுதான்க்கா எனக்கு அதிகமான சந்தோஷத்தை கொடுக்குது. எனக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு கேட்டு கேட்டு செய்யறாரு. கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிறாரு. இந்த நல்லது நடக்கணும்னு தான் என் வாழ்க்கையில ஏற்கனவே பெரிய கெட்டது நடந்து முடிஞ்சிடுச்சோ என்னவோ தெரியல. நான் இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்க்கா. அப்பா ஞாபகம் வந்துடுச்சுன்னு சொன்னேன், உடனே இங்கே கூட்டிட்டு வந்துட்டாரு. பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு அப்படியே இங்கே வரோம். அவ பள்ளிக்கூடத்துல இருந்து வீட்டுக்கு வர்றதுக்குள்ள நாங்க கிளம்பணுக்கா என்றாள் சுபா. கல்யாணமான உடனே வீட்டோட முழு பொறுப்பையும் நீ எடுத்துக்கிட்ட போல. உன்னைய நினைச்சு ரொம்ப கஷ்டப்பட்டேன் சுபா. சஞ்சய் அண்ணா கூட வாழ போற வாழ்க்கைய எப்படி எடுத்துப்ப, எப்படி உன் வாழ்க்கை இருக்க போகுதுன்னு நான் பயந்தேன். நான் பயந்த மாதிரி இல்லை, நீ ரொம்ப தெளிவாக தான் இருக்க. அண்ணா உன்னைய நல்லா பாத்துக்கிறாருல்ல, அது போதும் எங்களுக்கு. ரொம்ப சந்தோஷம். நீயும் அவர்கிட்ட உன் கஷ்டத்தை காட்டிக்காத. அவர் எது சொன்னாலும் கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சு நடந்துக்கணும். எல்லாத்தையும் எடுத்தோம் கவுத்தோன்னெல்லாம் பேசக்கூடாது சுபா. நான் என்ன சொல்றேன்னு புரியுதா என்றாள் ரோஜா. எல்லாமே நல்லா புரியுதுக்கா. அவரும் எனக்கு நல்லது கெட்டதெல்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. எனக்கு தாங்க்கா இந்த பட்டினத்துக்கு ஏற்ற மாதிரியெல்லாம் மாறிக்க முடியல. நான் எப்படி எங்கள் ஊர்ல இருந்து வந்தேனோ அதே மாதிரி தான் இருக்கேன். எங்கெங்கேயோ கூட்டிட்டு போறாரு, என்னென்னமோ சொல்லி கொடுக்குறாரு. ஆனால் அதெல்லாம் என்னன்னு தான் எனக்கு தெரியல என்றாள் சுபா. ஒரே நாள்ல இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா என்றாள் ரோஜா. ஆமாக்கா, நாள் என்னவோ ஒரு நாள் தான், அதுக்குள்ள நிறைய விஷயங்கள் நடந்து முடிஞ்சிருச்சு. நான் சந்தோஷமா தான் இருக்கேன் என்றாள் சுபா. அதுதானடி எங்களுக்கு வேணும் என்று இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் போதே தர்மராஜும் மருதுவும் வெளியே சென்றவர்கள் வீட்டிற்கு வந்து விட்டனர். அடட வாமா சுபா, என்னம்மா எப்படி இருக்க என்றார் தர்மராஜ். நல்லா இருக்கேன் ஐயா என்றாள் சுபா.
அம்மாடி சுபா, வந்துட்டியா? உன்னைய பார்க்காம ரொம்ப தவிச்சு போயிட்டேன். நீ இல்லாம அப்பாவுக்கு ஒண்ணுமே புரியலம்மா. எப்பம்மா வந்த? உன்னைய நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன் தான் ஐயா என் மனசை மாத்த பக்கத்துல உள்ள கடை வரைக்கும் கூட்டிட்டு போயிட்டு வராரு. எப்படிம்மா இருக்க என்றார் சுபாவின் அப்பா. நான் நல்லா தான் இருக்கேன். ஆமா, இவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்க, ஆனா ஒரு ஃபோன் பண்ணி கேட்க மாட்டீங்க என்றாள் சுபா. நான் எங்கே இருந்து தாயி ஃபோன் பண்றது? ரோஜா பொண்ணுக்கிட்ட தான் சொன்னேன், அதுவும் பண்ணுச்சு. நீ தான் எடுக்கலைன்னு சொன்னுச்சு. அதான் அப்படியே உன் நினைப்பாவே நான் படுத்துட்டேன். இப்போதான் ரோஜா வந்து என்னைய வலுக்கட்டாயமா சாப்பிட வர சொல்லி கூட்டிட்டு போச்சு. அதுக்கப்புறம் தான் நானே ஐயாவை பார்க்க வந்தேன். ஏன் நீ ஒரு ஃபோன் பண்ணி அப்பாவை கேட்க கூடாதா என்றார் அவர். இல்லப்பா, ஃபோன் எடுக்கிறதுக்கெல்லாம் எனக்கு நேரமே இல்லை, கொஞ்சம் வேலையா இருந்துட்டேன். ஃபோன் எங்கே இருக்குன்னு கூட தெரியலப்பா, அதனால தான் பண்ணலை. அப்புறம் அவர் தான் சொன்னார் மனோஜ் அண்ணா கிட்ட பேசிட்டேன்னு. அதான் நான் நேர்லயே வந்துட்டேல்ல, கோச்சிக்காதப்பா என்றாள் சுபா. ஃபோன்ல பேசுறியோ நேர்ல பாக்குறியோ, என் பொண்ணு என்னைய பார்க்க வந்திருக்கியே, அதுவே எனக்கு சந்தோஷமா. சாப்பிட்டியாமா என்றார் மருது. இல்லப்பா, அக்கா சாப்பிட சொன்னாங்க, நாங்க தான் வேணான்னு சொல்லிட்டோம். நீ சாப்பிடலையாப்பா என்று சுபா கேட்க, சாப்பிடுவோமா, இப்பதானே வெளியில போயிட்டு வந்திருக்கோம், நீ வாமா சாப்பிடலாம் என்றார் அவர். இல்லப்பா, நீ ஐயாவும் சாப்பிடுங்க, நான் அப்புறம் அக்கா கூட சாப்பிட்டுக்கிறேன் என்று சுபா சொல்ல, நேரம் ஆயிட்டே போகுது, அப்பா மாமா வாங்க ரெண்டு பேரும் சாப்பிடலாம். சுபா நீயும் வா, அவங்க கூட சேர்ந்து உட்காரு, நான் உனக்கு சாப்பாடு பரிமாறுறேன் என்றாள் ரோஜா. இல்லக்கா அவங்களுக்கு போடுங்க, அவர் வரேன்னு சொன்னாரு என்று சுபா சொல்ல, பரவாயில்ல, அண்ணா வந்தா அப்புறம் சாப்பிட்டுட்டோம், எவ்வளவு நேரம் ஆகும்னு தெரியல, நீ வந்து சாப்பிடுவா என்று மூவரையும் அமர்த்தி சாப்பாடு பரிமாறினாள் ரோஜா. பிறகு ரோஜாவை அமர்த்தி சுபா அவளுக்கு பரிமாறினாள். சிறிது நேரம் பேசிக்கொண்டிருந்தனர். சுபா வரியா, நம்ம வீட்டுக்கு போயிட்டு வரலாம் என்றார் மருது. போலாம்பா என்று சுபா சொல்ல, சரி சுபா, நீ இன்னைக்கு தான் வந்திருக்க, போயிட்டு வா, போய் எங்க சாமி கும்பிட்டு வா என்று ரோஜா அவளை அனுப்பி வைத்தாள். மருதுவும் சுபாவும் அவள் வீட்டிற்கு சென்றனர். அம்மாடி, அம்மா போட்டாக்கு முன்னாடி நின்று ஆசீர்வாதம் வாங்கிட்டு சாமியை கும்பிட்டுக்கோ என்று மருது சொல்ல, சரிப்பா என்று சுபாவும் தன் அம்மா போட்டோவின் முன்னின்று ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு வந்து அமர்ந்தாள். என்னடா கண்ணு, போன இடத்துல எல்லாம் நல்லபடியா இருக்கா? நீ சந்தோஷமா இருக்கியா? உன்னைய நினைச்சுதாம்மா அப்பாவுக்கு ஒரே கவலையா இருந்துச்சு. நீ நல்லா இருக்கணுமா, என்னால கெட்டு போன உன் வாழ்க்கை இனியாவது நல்லா இருக்கணும் என்று கண்ணீர் வடித்தார் மருது.
அப்பா நீ அழுகாத, நம்ம கும்பிட்ட கடவுள் நம்மளை கைவிடல. ரோஜாக்கா ரூபத்திலையும் மனோஜனா ரூபத்திலையும் வந்து நமக்கு நல்லது தான் செஞ்சிருக்காங்க. என்னைய அவர் உள்ளங்கையில வச்சு தாங்குறாருப்பா. எனக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு என் மனசை படிக்கிறாருப்பா. நான் யோசிக்கிறதெல்லாம் செய்யறாருப்பா. எனக்கு இன்னைக்கு வந்து உன்னைய பார்த்தா நல்லா இருக்குன்னு தோணுச்சு. அதை நான் அவர்கிட்ட சொல்லலை. ஆனா இப்போ எனக்கே தெரியாம அவர் உன்னைய பார்க்க கூட்டிட்டு வந்துட்டாருப்பா. உன்னைய பார்க்கணுன்னு அவர் இவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு தான் இருந்தாரு. ஆனா ஏதோ வேலை விஷயமா ஃபோன் வந்துக்கிட்டே இருந்துச்சா, அதான் போயிட்டாரு. போயிட்டு திருப்பி வரும்போது உன்னைய பார்க்கறேன்னு சொல்லிட்டு போயிருக்காருப்பா. உனக்கு மருமகன் இல்லப்பா, மகனே கிடைச்சிருக்காரு என்று சுபா சொல்ல, உன் வாயால இந்த மாதிரி விஷயங்களை கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. இப்பதான் மனசு நிறைஞ்சு போயிருக்கு. நல்லா இருங்க ரெண்டு பேரும். கூடிய சீக்கிரமே உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நல்லது நடக்கட்டும். ஒரு பேரனையோ பேத்தியையோ என் கையில கொடுங்க என்றார் அவர். மருதுவின் வார்த்தைகளால் வெக்கப்பட்டு சிரித்தாள் சுபா. மருதுவின் வார்த்தைகளால் வெக்கப்பட்டு சிரித்தாள் சுபா. போப்பா, இவ்வளவு நாள் கல்யாணம் பண்ணல கஷ்டமா இருக்குன்னு சொன்னேன். இப்போ கல்யாணம் ஆகி ஒரே நாள் கூட ஆகல, உனக்கு பேரன் பேத்தி வேணுமா? ரொம்ப பேராசைதான்ப்பா உனக்கு என்றாள் சுபா. ஏம்மா அப்படி சொல்ற? என் ஆசைக்கு என்ன குறைச்சலு? நீ வேணும்னா பாத்துக்கிட்டே இரு, கூடிய சீக்கிரமே நீ நல்ல செய்தி சொல்லுவ, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு என்றார் அவர். இதெல்லாம் பேசத்தான் என்னைய தனியா கூட்டிட்டு வந்தியாப்பா என்றாள் சுபா. ரோஜாக்கா முதல்ல உண்டாகணும்ப்பா, அவங்களுக்கு குழந்தை பிறக்கணும், அதான் இப்ப என்னோட வேண்டுதல் என்று சுபா சொல்ல, அந்த பொண்ணு நல்லா இருக்குமா, சீக்கிரமா அந்த பொண்ணுக்கு ஒரு நல்லது நடக்கும் என்றார் மருது. நீ என்னப்பா பண்ண போற? என் கூட வந்துடேன்பா, நீ இருக்கிறது எனக்கு ஒரு சிரமமும் இல்லப்பா, நீ வந்தா எனக்கு ஒத்தாசையா இருக்கும்ல என்றாள் சுபா. இல்லம்மா, நான் தான் சொன்னேன்ல, எனக்கு எப்போ முடியாம போகுதோ உன்கிட்ட வரணும்னு தோணுதோ அப்பா அப்பா உன்னை தேடி ஓடி வருவேன். இப்போ நீ குடும்பத்தை பாருமா, அவரை பாரு, குழந்தைய பாரு. ஏற்கனவே அங்கே ஒரு அம்மா இருக்காங்கல்ல, அவங்கள நல்லபடியா பாத்துக்கோ. இவங்களுக்காகவே அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, அவங்க மனசுக்கு ஒன்ற மாதிரி எல்லாம் நடந்துக்க கூடாது, புரியுதாமா என்றார் மருது. அப்பாவை பார்த்த ஆனந்தத்தில் இருந்தாள் சுபா. இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க பொண்ணான கையால லைக் பண்ணிட்டு.